பசுமையுடன் இனிய வணக்கங்கள் எனது புதிய சொந்தங்களே. இப்போ நம்ம தோட்டத்தில் வந்து சிவப்பு கொய்யாப்பழம், இது வந்து இப்போ ரீசெண்டாக தான் இந்த மழைக்காக வந்த பழம். பாருங்கள், அது பழம் பெருசாகிடுச்சுன்ட்டு மச்சான் சொன்னார். சரி பொறிங்க அப்படின்னு. சரி நீ பொறிக்கும்போது வீடியோ எடு அப்படின்னாரு. சரின்ட்டு வந்து தொட்டார். டக்குன்னு நல்லா கனிஞ்ச பழமாக இருக்க விழுந்துருச்சு. அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் காயாக இருக்கிறது பொறிச்சிட்டாரு. ரெண்டும் எவ்வளோ பெரிய பழம் பாருங்கள். ஒவ்வொன்றும் வந்து 1/4 கிலோ வரும். பாருங்கள், இந்த பழம் வந்து நிச்சயமாக 250 கிராமுக்கு மேலே தான் வரும். அவ்வளோ பெரிய பழம். இப்போ வெயிட் மிஷின் வந்து வீட்டில் இருக்குது, அதனால நம்ம வெயிட் போடலை. பழம் எவ்வளோ பெருசாக இருக்குன்னு பாருங்கள். இந்த மாதிரி எல்லாத்துலேயும் வந்துச்சு அப்படின்னா நாங்கள் வந்து மேக்ஸிமம் நாங்களே சாப்பிட மாட்டோம். மறுபடியும் 2 பேர்த்துக்கு யாருக்காவது கொடுத்துட்டு சாப்பிடுவோம். இப்போ பாருங்கள், இது வேறு மரம். இந்த மரத்துலேயும் வந்து 2 பழம் இருக்குது. இதில் எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு இருந்தேன். மச்சான் வந்து இத்தனையும் நீ சாப்பிடவா போகிற, வேண்டாம் அப்படின்னாரு. இருந்தாலும் நான் வந்து சரி ஒன்று மட்டும் எடுத்துக்கலாம், ஒரு வீடியோக்காகவாவது எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்தோம். நிச்சயமாக இது எல்லாமே நம்ம சாப்பிட போகிறதில்ல, அதனால் சரி எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதை பறிக்க போகிறேன். பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது, எவ்வளோ தெளிவான பழம். இது எல்லாமே ஆர்கானிக் அப்படிங்கிறதுனால உங்களுக்கு வந்து ஸ்கின் ரிமூவ் பண்ண வேண்டியதில்லை, கழுவ வேண்டியதில்லை. அந்த மாதிரி மருந்தடிச்சிருந்தால் தான் எல்லாமே நம்ம வாஷ் பண்ணி தொடச்சி அதுக்கப்புறம் அந்த ஸ்கின்னை ரிமூவ் பண்ணிவிட்டு சாப்பிடணும். நம்ம அந்த மாதிரி செய்ய வேண்டியதில்லை. இது வந்து குருவிக எல்லாமே சாப்பிட்றதுனால அது சாப்பிட்ருந்தாலும் நம்ம வந்து அதை அவாய்ட் பண்ணிக்கலாம். இது வந்து அப்படி எதுவும் இல்லை அப்படிங்கிறதுனால நம்ம வந்து ஸ்ட்ரைட்டாக நம்மளே சாப்பிட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா இருக்குது பழம். இப்போ எடுத்துகிட்டு நான் வந்து தோட்டத்தில் இருக்கிற சாலைக்கு வந்துட்டேன். அங்கே வந்து கட் பண்ணி நம்ம சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதை வந்து ஃப்ரூட்டை கட் பண்ணுற பாருங்கள், எவ்வளோ சிவப்பாக இருக்குன்ட்டு. இந்த சிவப்பு கலர் அப்படிங்கிறது ரொம்ப நமக்கு முக்கியம். இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஃப்ரூட்டை வந்து நம்ம சாப்பிட்றது, டேஸ்ட் பார்க்குறது உண்மையிலுமே ரொம்ப நல்லா இருக்குது. இப்போ வந்து கட் பண்ணிட்டேன். இது ஒன்றே வந்து இன்னும் குட்டி குட்டியாக கட் பண்ணால் தான் வாய்க்கு வைக்க முடியும். இது வந்து ரொம்ப வாயை விட பெருசாக இருக்குது, நிச்சயமாக சாப்பிட முடியாது. அந்த மாதிரி கடித்து சாப்பிட்றதுக்கு பெரிய ஃப்ரூட்டாக இருக்கிறச்ச கொஞ்சம் கொஞ்சமாக கடித்து சாப்பிடுவோம் இல்லையா, அந்த மாதிரி தான் சாப்பிட வேண்டியதாக வரும். பாருங்கள், நல்லா சூப்பராக இருக்குது.
அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த ஃப்ரூட்டு முழு பழத்தையும் ஒருத்தங்க வந்து நிச்சயமாக சாப்பிட முடியாது, சாப்பிடவும் முடியல. அதனால் டேஸ்ட்டும் கூட இருக்கிறதுனால நம்ம வந்து சாப்பிட முடியாது. பாருங்கள் எவ்வளோ சிவப்பாக இருக்குது, கலர் நல்லா ஃபேண்டாஸ்டிக்காக இருந்தது. கலரும் சூப்பராக இருக்குது, டேஸ்ட்டும் நல்லா இருக்குது. பாருங்கள், பார்க்கும்போதே எவ்வளோ சூப்பராக இருந்தது. டேஸ்ட்டும் அதை விட பட்டை கிளப்பிருச்சு. பாருங்கள், ஃபஸ்ட்டு ஒரு பீஸ் மச்சனுக்கு, அடுத்த பீஸ் எனக்கு. இது வீடியோக்காகவே நானும் வீடியோ எடுத்துகிட்டே கட் பண்ணுறதுனால உங்களுக்கு கொஞ்சம் சிரமமாக தான் தெரிஞ்சது. இருந்தாலும் கட் பண்ணிட்டேன், கொஞ்சம் பேலன்ஸ் பண்ணி கட் பண்ணிட்டேன். பாருங்கள், நல்லா இருந்துச்சு பழம். நீங்கள் இந்த மாதிரி எல்லாம் சாப்பிட்ருக்கீங்களா என்னன்ட்டு கமெண்ட்டில் நீங்கள் வந்து தாராளமாக சொல்லலாம். பாருங்கள், இந்த மாதிரியெல்லாம் ஃப்ரூட் வந்து நீங்கள் அவங்கவுங்க தோட்டத்துலையா இல்லை அம்மாச்சி தோட்டம் இந்த மாதிரி பாட்டி அவங்க தோட்டம் அந்த மாதிரி சாப்பிட்ருக்கீங்களான்னு சொல்லுங்கள். இங்கே பாருங்க, எங்கள் வீட்டில் வந்து சாப்பிட்டாரு, பழம் சூப்பராக இருக்குதுன்னு சொல்லிட்டு அவ்வளோ ஹாப்பியாக சாப்பிட்டாரு. இதோட என்னென்னா அவர் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மணி நேரமும் வந்து ஒதுக்கி அந்த செடியை பாதுகாக்கிறது, அந்த ஃப்ரூட்டையும் பாதுகாக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப பெரிய விஷயம். அதுக்கப்புறமா அது ஃப்ரூட் ஆனதுக்கப்புறமா அதை எடுத்து அதை திருப்தியாக சாப்பிட்றதுங்கிறது அதை விட பெரிய விஷயம். நான் கூட இந்த பக்கம் அந்த பக்கம்ன்ட்டு கொஞ்சம் கம்மியான டைம் தான் தோட்டம் போவேன். மச்சான் வந்து ஃபுல் டைம் அதில் இருக்கிறதுனால உங்களுக்கு அவர் நல்லா ரிஸ்க் எடுத்து எல்லா செடிகளையும் கொஞ்சம் பராமரிச்சுட்டு வர்றாரு. பார்க்கறதுனால உங்களுக்கு ஃப்ரூட் வந்து டேமேஜ் இல்லாமல் கொஞ்சம் ஓரளவுக்கு பார்த்துக்க முடியும். பாருங்கள், டேஸ்ட்டு நல்லா சூப்பராக இருந்தது. இப்போ பாருங்கள், அடுத்தது என்ன அப்படின்னா நம்ம மழைக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. சோளம், வெள்ளைச்சோளம். இவங்க வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா வளர்கிறதுக்கே பெரிய பாடாயிருச்சு. எப்படா மழை பெய்யும் மழை பெய்யும்னு பார்த்துட்டு இருந்தோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மழை பெஞ்ச உடனே அந்த ஈரம் வந்து நல்லா காயறதுக்கு முன்னாடி விதைச்சாச்சு. விதைச்சோடனே அந்த ஈரத்துலேயே மேலே வந்துட்டாங்க. இவங்கள வந்து நம்ம கன்றுக்குட்டிகளுக்கும் நம்ம பசு மாடு கறவை மாடு இருக்கு இல்லையா, அந்த மாடுகளுக்கும் தீனி தான் இவங்க.
இவங்க நல்லா வளர்ந்து பெருசாகி அந்த தட்டை வந்து ஆள் வச்சு அறுத்து, நாங்களும் அறுத்து கட்டி போர் போட்டு அமர்த்தி 1 இயருக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அவங்களுக்கு வந்து ஃபுட்டு இது தான் அந்த மாதிரி பண்ணுறதுக்காகவே. ஆனால் ஒரு பெரிய விஷயம் என்னென்னா, மேகங்களே காணோம், மழையையும் காணோம். ஆனால் வெயிட் பண்ணிகிட்ருக்குறோம், மழை வருமா மழை வருமான்ட்டு. ஏன்னு கேளுங்களேன், வந்துச்சுன்னா மட்டும்தான் இது வந்து கைக்கு வந்து சேரும். அதுதான் ரொம்ப பெரிய விஷயம். இப்போ உழவு ஓட்டி விட்டு சோளம் விதைச்சி விட்டு அந்த சோளத்துக்கு காசு, உழவு ஓட்டுறதுக்கும் காசு, அடுத்தது பார்த்திங்கன்னா தட்டு கட்டுறக்கு அது ஒரு கூலி வரும். திருப்பியும் போர் போடுறது அதுக்கு ஒரு கூலி வரும். எல்லா கூலியும் சேர்த்து எடுத்து வைக்கிறச்ச நம்மளுக்கு வந்து ரொம்ப கொஞ்சம் நம்ம லெவலுக்குன்னு வச்சுக்கோங்களேன். நம்ம மிடில் கிளாஸை விட கொஞ்சம் இருக்கோம். அந்த மிடில் கிளாஸை விட கீழே தான் இருக்கிறோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் அதை சொல்கிறதுக்கு எனக்கு தயக்கமும் இல்லை. இப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த அமௌண்ட்டுக்கு கொஞ்சம் அதிகமான ஒரு ரிஸ்க்கு தான். இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து வந்து சேருமா அப்படிங்கிறது ஒரு கொஸ்டின் மார்க்கு. ஏன்னா திருப்பியும் மழை வந்தால் மட்டும்தான் இது வந்து பயிர் மேலே வரும். இப்போ பனிப்பதத்தில் வரும் அப்படின்னு நம்ம சொல்லவே முடியாது. அடுத்தது மழைக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்குறோம், ரொம்ப ரொம்ப வெயிட் பண்ணிகிட்ருக்குறோம். இன்னொரு ஒரு மழை அல்லது 2 மழை பெஞ்சதுன்னா மட்டும்தான் இது வந்து தட்டு வந்து கைக்கு வந்து சேரும். பயிர் தட்டு அப்படின்னு சொல்கிற லெவலுக்காகவாவது முழங்கால் உயரம்னு வச்சுக்கோங்களேன், ப்ராப்பராக சொன்னால் அவ்வளோதான். அந்த பயிர் தட்டாவது வந்து சேரும். இப்போ நீங்கள் மழை இல்லை அப்படின்னா என்ன ஆகும்னா மொத்தமாக லாஸ் தான் ஆகும். இதுதான் விவசாயிங்களோட உண்மையான நிலைமை. இப்போ லாஸ் ஆச்சு அப்படின்னா டோட்டல் அமௌண்ட்டும் வேஸ்ட்டு. உழவு ஓட்டுனது வேஸ்ட்டு, சோளம் வாங்கினது வேஸ்ட்டு. ஏன்னா அது விதை சோளம்னு கேட்டு வாங்கி தான் விதைக்கணும். அந்த மாதிரி விதைக்கிறது அதுவும் வேஸ்ட்டு. பார்த்திங்கன்னா இப்படி விவசாயம் அப்படிங்கிறது லாஸ் ஆஃப் பேமெண்ட்டு தான். உங்களுக்கு வந்து லாபம் அப்படிங்கிறது பெருசாக வராது. மேக்ஸிமம் வந்து இதுக்கு சொட்டு நீரும் போட முடியாது. எப்படின்னு பார்த்தீங்கன்னா வாய்க்கால் வச்சு தண்ணி விட்டால் மட்டும்தான் ஓரளவுக்கு மேனேஜ் பண்ணி வரும். இது வந்து என்ன சொல்கிறது, எனக்கு தெரிஞ்ச லாங்குவேஜில் சொல்லணுன்னா மழைக்கு விதைக்கிறாங்க இல்லையா, அது மானாவாரின்னு சொல்லுவாங்க. அந்த மானாவாரியாக விதைக்கிறது வந்து கைக்கு வந்து சேரணும் அப்படின்னா வருண பகவான் வந்து நம்மளுக்கு மழையை கொடுத்தாங்கன்னா மட்டும்தான் அந்த மழை பெஞ்சு நல்லா பூமி செழித்து அது கைக்கு அறுவடை பண்ணுனா மட்டும்தான் சரியாக வரும். அப்புறம் இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, சொட்டு நீர் போட்டிருக்கிறது தென்னம்பிள்ளை இப்போ புதுசாக வந்து நம்ம வச்சுருக்குறோம். இந்த வச்சுருக்கிற தென்னம்பிள்ளை என்ன அப்படி எப்படி கிடச்சிச்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அக்ரி விவசாய மேலாண்மை இருக்கு இல்லையா, அக்ரி ஆஃபீஸர்ஸில் வந்து தோட்டக்கலைத்துறைன்னு சொல்லிட்டு அவங்க வந்து நம்மளுக்கு குறைவான விலையில் கொடுத்தது. இப்போ ஒரு மரக்கன்று பார்த்தீங்க அப்படின்னா எவ்வளோக்கு வாங்கினோம், 30 சில்லறைன்னு நினைக்கிறேன். 20 சில்லறையோ 30 சில்லறையோ சரியாக தெரியல. ஆனால் டோட்டலாக வந்து அவங்க சொன்னாங்க. சொன்னோடனே வந்து நம்ம ஒரு 50 கன்று வாங்கிட்டோம். வாங்கிட்டு வந்து இது நட்டு வச்சது. இது வந்து சின்ன குறைவான பேமெண்ட்டு கொடுத்து வாங்கிட்டு வர்றது தான். இப்போ வந்து வெளியில் பார்த்தீங்கன்னா ஒரு கன்று 150 ரூபா வரும். அந்த மாதிரி தான் கிடைக்கிது நம்ம ஏரியாவில். ஒரு கன்று 150, 120 இந்த மாதிரி. அப்புறம் தெரிஞ்சவங்க அந்த மாதிரியெல்லாம் இருந்தாங்கன்னா ஏதோ ஒரு 10 ரூபா 5 ரூபா கம்மி பண்ணுவாங்க, அவ்வளோதானே தவிர மற்றபடி கம்மியாக கிடைக்காது. இது வந்து அக்ரி ஆஃபீஸில் வர்றது அப்படிங்கிறதுனால உங்களுக்கு வந்து கம்மியான விலையில் கிடைச்சது. அதுவே பெரிய விஷயம்ட்டு வாங்கிட்டோம். இப்போ பாருங்கள், இந்த தோட்டத்தை சுற்றி பார்க்குறது, கொஞ்சம் அந்த நடை விடுறது, இந்த மாதிரியெல்லாம் வேலை செய்யும்போது இந்த மாதிரி நான் முளை கட்டின கம்பு தான் வந்து ஸ்நாக்ஸ் யூஸ் பண்ணுறது. இப்போ வந்து இந்த பாருங்க, பாக்கெட்டில் போட்டு வச்சுருக்கிறேன். இப்போ பாக்கெட்டில் போட்டிருக்கிற டப்பாவும் மூடி, அந்த மூடி எடுத்துட்டு டப்பா வந்து பாருங்கள், எடுத்து காட்டுறேன் பாருங்கள். எவ்வளோ சின்ன டப்பா தான். இதை வந்து பாக்கெட்டில் வச்சுக்கலாம். மண் விழாமல் நம்ம வந்து எடுத்து சாப்பிட்டுக்கலாம். அம்மா முளை கட்டி கொடுத்தாங்க. துண்டு இருக்கு இல்லையா, காட்டன் துண்டு, அதில் போட்டு ஊற வச்சு முடிஞ்சு வச்சுட்டாங்க. கல் இல்லாமல் அரித்து எடுத்து வச்சுட்டாங்க. இதை வந்து நான் வந்து பாக்கெட்டில் வச்சுட்டே சாப்பிட்டுக்கிட்டே இருப்பேன். எனக்கு அது ரொம்ப பிடிக்கும். பாருங்கள், இதை கரெக்டாக ஃபிட் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம பாட்டுக்கு நம்ம அள்ளி சாப்பிட்டுக்கிட்டே இருக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் பாக்கெட்டில் வச்சு சாப்பிட்ருக்கீங்களா? பாக்கெட்டில் தீனியெல்லாம் வச்சு சாப்பிட்ற பழக்கம் இருக்குது எல்லாருக்கும். பட் இந்த மாதிரி கம்பு இதை வந்து முளைக்கட்டுனதை வந்து பாக்கெட்டில் வச்சு சாப்பிட்ட அனுபவம் இருக்கா இல்லையான்னு தெரியாது. ஆனால் எனக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த பால் மாதிரி வரும் இல்லையா, அந்த பால் வந்து ரொம்ப நல்லது உடம்புக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அதனாலயே நான் வந்து சாப்பிடுவேன், எனக்கு இஷ்டமாக இருக்கும். இப்போ பாருங்கள், இந்த தென்னங்கன்றுக்கு வந்து சொட்டு நீர் தண்ணி எப்படி போயிட்டுருக்குதுன்னு, எவ்வளோ அழகாக போயிட்டுருக்குது. இப்படி தான் வந்து கஷ்டப்பட்டு தான் தண்ணி விட்டு ஆகணும். இப்படி விட்டோம் அப்படின்னா இந்த மரம் வந்து நல்லா வளர்ந்துடும். திருப்பி காய் வர்ற வரைக்கும் நாம் உயிரோடு இருக்கிறோமா இல்லையாங்கிறது கொஸ்டின் மார்க்குன்னு மச்சான் சொல்லிகிட்டு இருந்தார். அதுவும் ஒரு விதத்தில் அப்படி தான், நாளைக்கு இருக்கிறோமா என்னங்கிறது தெரியாது. இருந்தாலும் நம்ம வந்து வச்ச தென்னம்பிள்ளைங்க வந்து பேர் சொல்லும் அப்படின்னு சொல்கிறதுக்கு நமக்கு கொஸ்டின் மார்க்கு தான்.
ஏன்னா எதுவுமே வந்து நிரந்தரம் இல்லை அப்படிங்கிறது நல்லா தெரியும். இருந்தாலும் அடுத்த ஜெனரேஷனுக்கு இதை விட்டுட்டு போகிறோங்கிறது, இப்போ எங்களை பொறுத்தளவுக்கு பார்த்திங்கன்னா ஜெனரேஷனே கிடையாது அப்படிங்கிறது ரொம்ப பெரிய விஷயம், வேதனைக்குரிய விஷயம். எல்லாத்தையும் கடந்து நம்ம வந்து ஸ்மைல் ஃபேஸ்லேயே ஒரு சின்ன சின்ன வீடியோ, சின்ன சின்ன ஷார்ட்டு இந்த மாதிரியெல்லாம் போட்டு கொஞ்சம் மனசை வந்து ரிலாக்ஸ் பண்ணிக்கிறது, மற்றவங்களுக்கெல்லாம் ஹெல்ப் பண்ணுறோம் அப்படிங்கிறதுல கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிக்கிறது, அந்த மாதிரி மைண்ட் செட்டில் வந்து நம்ம ஹாப்பியாக போவோம். இந்த மூமெண்ட் எல்லாமே வந்து சின்ன சின்ன மூமெண்ட்டை வந்து கொஞ்சம் ஸ்மைல் ஃபேஸோடு நம்ம கிராஸ் பண்ணணும் அப்படிங்கிறது என்னோடய மைண்ட் செட்டு. நான் அப்படி தான் போயிட்டுருக்கிறேன். நீ எது வரைக்கும் அப்படி போவோம் அப்படிங்கிறது தெரியாது. நம்ம லைஃப் எது வரைக்குங்கிறது சுத்தமாக தெரியாது. இருக்கிற வரைக்கும் நம்ம ஹாப்பியாக இருப்போம். இது பாருங்கள், இது எல்லாமே போன பீரியட் வச்சது. ஒரு 4-5 வருஷத்துக்கு முன்னாடி அந்த அந்த லைனே வச்சோம். அதுக்கப்புறம் இப்போ தான் ரீசெண்டாக வந்து இந்த வாரத்தில் தான் வச்சுருக்கோம் இந்த தென்னங்கன்று எல்லாமே. இதில் வந்து ஒரு 50 கன்று இப்போ ரீசெண்டாக வச்சுருக்குறோம். இது வளர வளர திருப்பியும் நான் உங்களுக்கு வீடியோ போடுறேன். இது எந்தளவுக்கு நீங்கள் பார்க்குறீங்க, எந்தளவுக்கு பிடிக்கும் அப்படிங்கிறது தெரியாது. நீங்கள் என்னோடய ஹாப்பிக்காக நீங்கள் வந்து இதுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஆனால் ரொம்ப பெரிய விஷயம் என்னென்னா 2500 சில்லறை வந்திருக்கிறது எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. மேக்ஸிமம் அவங்களுக்காகவே நல்ல நல்ல வீடியோஸ் எல்லாம் போடணும் அப்படிங்கிறது என்னோடய மன திருப்திக்காக நான் செய்கிறேனா இல்லையோ, ஆனால் இந்த 2000 சப்ஸ்கிரைபருக்காக நான் வந்து நிச்சயமாக ஹார்ட் ஒர்க் பண்ணி நான் வந்து என்னோடய வீடியோஸை சப்மிட் பண்ணணும் அப்படிங்கிறதுல ரொம்ப கவனமாக இருப்பேன். நான் வந்து எனக்கு ஹாப்பி கொடுக்கறது நீங்கள் தான். என்னோடய ஃபேமிலி அப்படிங்கிறது, என்னோடய ஃபேமிலி மெம்பர்ஸ் அப்படிங்கிறது நீங்கள் தான். நீங்கள் நல்லா சப்போர்ட் பண்ணுங்கள். மேக்ஸிமம் எல்லா விவசாயிங்களுக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். அதுதான் ரொம்ப முக்கியம். ஒவ்வொரு விவசாயத்தையும் நம்ம கை தூக்க முடியலைனாலும் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணலாம். Thank you for வாட்சிங். நீங்கள் வந்து full full and full support பண்ணுங்கள். அவங்க எல்லாத்துக்கும் சப்போர்ட் பண்ணுறது எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். ஏன்னா என்னை விட ரொம்ப கஷ்டப்படுறவங்க, சிரமப்படுறவங்க விவசாயிங்க பார்த்திங்கன்னா ரொம்ப அதிகம். ஏன்னா இந்த ஃபீல்டுக்கு வந்ததுக்கப்புறம் தான் தெரியுது இதனோட கஷ்டம் என்னங்கிறது. இதில் கஷ்டப்படுறவங்கள பார்த்தாலே இன்னும் கஷ்டமாக தான் இருக்குது. ஏன்னா ஒவ்வொரு மரத்தையும் காப்பாற்றுறது ரொம்ப பெரிய விஷயம். தண்ணி இல்லாமல் காய விடாமல் நம்ம வந்து டெவலப் பண்ணுறது ரொம்ப அப்படியே நமக்கு கண்ணீர் வந்துடும். Thank you for வாட்சிங். Please support.